வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, அழகான ஆசைகள், அழகான நிறைய விஷயங்கள், இன்பங்கள் எல்லாமே வந்து கொண்டே இருக்கிறது. நீதான் தேவையே இல்லாமல் சில விஷயத்தை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது தெரியுமா? அமோகமான எதிர்காலமும் அமோகமான சந்தோஷமும் மேலும் மேலும் உனக்கு கிடைக்கும். நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்படுகிறாய். ஆனால் உன்னுடைய தொழிலிலும் சரிதான், உன்னுடைய எதிர்காலமும் சரிதான், மிகப்பெரிய வித்தியாசத்தை காண இருக்கிறது. இத்தனை நாள் உன்னை எல்லோரும் எதற்கு இருக்கிறாய், ஒன்றுமே செய்யாமல் படித்தாய், ஆனால் இப்பொழுதும் ஒரு வேலையும் இல்லாமல் இருக்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே தானே இருக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் என்ன செய்கிறாய், வேலைக்கு போகிறாயா, ஏதாவது செய்கிறாயா என்று கேட்டுக்கொண்டு தானே இருக்கிறார்கள். அவர்கள் கேட்கும் பொழுது என்ன தோன்றும்? ஏன் இவர்கள் எல்லாம் கேட்டு இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறார்கள்? ஏற்கனவே நம் வாழ்க்கையில் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எந்த வேலையுமே கிடைக்கவில்லையே என்ற கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் ஏன் மேற்கொண்டு மேற்கொண்டு இப்படியே பேசி மனதை காயப்படுத்துகிறார்கள் என்று தானே உனக்கு தோன்றுகிறது? என் தங்கமே, கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் சில விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீ தொலைத்தாய். நான் இல்லை என்றெல்லாம் ஒரு பொழுதும் சொல்லவே இல்லை. உன்னுடைய மனதில் இருக்கும் ஒவ்வொரு ஆசைகளையும் நான் நல்லபடியாக செய்து தருவேன். காலம் முழுவதும் கவலையோடு இருந்து விடுவோமோ என்ற பயங்கள் எப்பொழுதும் வேண்டாம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்கள் நடக்கிறது. சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து குழப்பங்களையும் நீக்கி இன்பமான விஷயத்தை நான் நடத்தி தருகிறேன். என்னுடைய கண்மணியே, காலம் முழுவதும் உன்னை சோதிப்பேன், உன்னை அளவைப்பேன் என்று ஒரு பொழுதும் இந்த அம்மாவை நீ தவறாக எண்ணிவிடவே கூடாது. இந்த அம்மாவாகிய நான் உனக்கு எல்லா நேரத்திலும் வழிகாட்டியாக இருப்பேன். தேவைக்கு உனக்கு உதவிகளை செய்வேன். நீ எது வேண்டும் என்று என்னிடம் ஒரு நொடி அழைத்தால் கூட ஓடி வருவேன் இந்த தாய். நிச்சயமாக நீ பார், உன் வாழ்க்கையில் வரும் காலத்தில் எத்தனை விதமான சந்தோஷங்கள் எல்லாம் நடக்கிறது என்று நீ பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் பார். என்னுடைய ஆசையான பிள்ளையே, உன் மீது நான் அதிகமான மரியாதை வைத்திருக்கிறேன். என்னம்மா என் மீது மரியாதை வைத்திருக்கிறீர்கள் என்று நீ கேட்கிறாயா? நீ உன் மனசாட்சிக்கு பயப்படுகிறாய். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது அளவற்ற நம்பிக்கையையும் அளவற்ற அன்பையும் நீ வைத்திருக்கிறாய். இதுபோல சிலர் மட்டுமே தான் இங்கு வைத்திருக்கிறார்கள். உன் மீது நான் நிஜமாகவே அளவு கடந்த அன்புகளை வைத்திருக்கிறேன் தங்கமே, மரியாதையையும் வைத்திருக்கிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கவலை என்ற ஒரு சொல்லுக்கு நிச்சயமாக இடம் கிடையாது. கவலை என்றால் என்ன? இன்று வரும் நாளை போகும். நிச்சயமாக சந்தோஷம் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையை தேடி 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 வரும். எத்தனையோ பிள்ளைகளுக்கு நான் உதவி செய்கிறேன். என்னையே நம்பிக்கொண்டு நானே வாழ்க்கை, நானே அனைத்தும், சதா சர்வகாலமும் நானே என்று நம்பிக்கொண்டு இருக்கும் என்னுடைய பிள்ளை நிச்சயமாக நிச்சயமாக என்னுடைய பிள்ளைக்கு நான் உதவி செய்ய வேண்டும் தானே. என் கண்மணியே, நான் உனக்காக துணை இருப்பேன். ஒவ்வொரு நாளும் இன்பத்தையே உன் வாழ்க்கையில் வந்து தருவேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் நிச்சயமாக நல்ல முறையில் அரவணைப்பான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்து சந்தோஷப்படுத்துவேன். தேவையே இல்லாமல் கவலைப்பட வேண்டாம். அமோகமான விஷயங்கள் இருக்கிறது. காலம் முழுவதும் உன்னை பார்த்து கொள்ள இங்கு நான் இருக்கிறேன். நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொள். எதை பார்த்தாலும் முதலில் பயப்படுவதை நிறுத்து. ஏதாவது ஒரு விஷயம் செய்துவிட்டால், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துவிட்டால் என்ன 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 ஆனது, என்ன ஆகும் என்பதை மறந்துவிடு. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தது என்றால் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நீயாக ஏதேதோ போட்டு குழப்பிக்கொள்வது வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா என் தங்கமே? யோசிக்க இங்கு ஒன்றுமே அல்ல. நிறைய விஷயங்கள் சாதிப்பதற்குத்தான் இங்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நீ சாதிக்கும் நேரம் வந்துவிட்டது அம்மா. உன்னுடைய தேவைக்கு உனக்கு எல்லாம் கிடைக்கவும், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு பிடித்ததாக நடக்கவும் நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வாழ்க்கையில் செம்மையான அழகான ரகசியமே இல்லாமல் ஒவ்வொன்றையும் உனக்காக இந்த வாராகியானவள் பார்த்து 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 செய்து கொடுத்து கொண்டு உண்மையாகவே உனக்கு பூரிப்பு அடையும் அளவுக்கு இன்பத்தை இந்த வாராகியானவள் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் குறைகள் என்பது இருக்காது. நிறைகள், சந்தோஷங்கள், ஐஸ்வர்யங்களாக இருக்கும். இப்பொழுது எல்லாம் நேரமும் காலமும் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது, அதே போலவே உன்னுடைய கஷ்ட காலமும் சீக்கிரமாக ஓடிவிடும். பல நிம்மதிகளும் பல மாற்றங்களும் கிடைக்க ஆரம்பித்துவிடும். இதற்கு மேல் என்ன யோசனை தேவை என் தங்கமே? யோசிப்பதற்கு இங்கு எதுவுமே தவறாக இல்லை. அழகான விஷயங்கள் இருக்கிறது. உன்னையே நீ பார்த்து பெருமைப்படும் அளவுக்கு இன்பமான விஷயங்கள் பல விஷயங்கள் காத்திருக்கும் பொழுது நீ அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருந்தால் மட்டும் இந்த தாய்க்கு போதும். இந்த தாயை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை செய். எனக்காக நீ பூஜை செய்கிறாய், இதை செய்கிறாய், அதை செய்கிறாய் என்று நீ ஒரு பொழுதும் சொல்ல வேண்டாம். எனக்காக நீ சந்தோஷமாக எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் நான் தாங்குவேன், நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன் என்ற ஒரு மனநிலைமைக்கு வா. நானே இருப்பேன். இரவும் பகலும் அனைத்து நேரத்திலும் என்னுடைய பாதுகாப்பு உனக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். யாருமே இல்லாதவர்கள் எல்லாம் இங்கு சந்தோஷமாக இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் உனக்காக. மேலும் மேலும் எதற்கு கஷ்டப்பட வேண்டும்? சந்தோஷம் தொடரட்டும், சகல ஐஸ்வர்யங்களையும் பெறட்டும், காலம் முழுவதும் உனக்கான இன்பங்கள் உனக்கு கிடைக்கட்டும். இந்த வாராகியுடைய கருணை பார்வை எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கட்டும். நம்புங்கள், எல்லா விஷயத்தையும் நான் இருக்கிறேன் என்று நீங்கள் நம்புங்கள். நான் இருந்து உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருவேன் என்று நம்புங்கள். நீங்கள் பட்ட அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை நான் தருவேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் ஏக்கங்களை எல்லாவற்றையும் நானே நல்லபடியாக செய்து கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்களை வந்து சூட்ட ஆரம்பித்து விடுவேன். புரிகிறதா தங்கமே? இதற்கு மேல் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படுவாயா? கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு என்றுமே கிடையாது. யோசிக்காதே. நான் சொன்னதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தோடு இருக்காதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். அதில் நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாவற்றையும் நீ ஆளலாம். நம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.